நீங்கள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ பார்க்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸுங்களுக்கு டிக்டாக்ல திருச்சி சாதனா ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அளவுக்கு தான் ஃபேமஸ்ஸு. ஆனால் தன்னைத்தானே நான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு அவங்களா அவங்க வெளிப்படுத்திக்குவாங்க. ஸோ அந்த ஒரு தருணத்தில் டிக்டாக்ல இந்த ரஜினி படம் எஜமான் படத்தை பார்த்தீங்கன்னா, எலவு வீடாக இருந்தால் நான் தான் புணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் கல்யாண பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு பெண். இவங்க மனசை வச்சாங்கன்னா ஒன்று ட்ரெண்டிங் ஆகணும்னா ட்ரெண்டிங் ஆகணும். அந்த ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு எவ்வளோ கேவலமான வேலையை செய்யறதுக்கும் தயாராக இருக்கிறேன். பாதி காமிக்கணுமா, முழுசாக காமிக்கணுமா, எல்லாத்தையும் காமிக்கணுமா, I am ready to show. இதே மாதிரி நிறைய இடத்துல இவங்க தன்னைத்தானே ஒரு செலிபிரிட்டி, நான் வந்து ரொம்ப பிரபலம், நான் வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறேன், 2018லேருந்து 2025 வரைக்கும் சொல்லிட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். நான் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறேன், நான் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறேன்.